விக்னோபசாந்தயே. ஓம் சர்வ விக்னோபசாந்தயே. எல்லாம் சிவமென நின்றாய் போற்றி, சுடராய் நின்ற இறைவா போற்றி, கொல்லாம் கூற்றொன்று உதைத்தாய் போற்றி, கோவிலாய் என் சிந்தை புகுந்தாய் போற்றி, கல்லார்க்கும் காட்சியாய் அரியாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, பிறவாயிர போற்றி, பிறவியருக்கும் பிரானே போற்றி. அப்பனேம் ஓம் எழுந்தருக இருந்தருக நேர் நின்றருக எத்திசை காத்தருக திருசுற்று வளைத்தருக முக்குறிநூர் கண்டருக சோழக்குறி கண்டருக அன்பு குறி கண்டருக தாமரை பூக்குறி கண்டருக பிறப்பின் குறி கண்டருகவே பிறப்பின் குறி கண்டருகவே. எழுந்தருளிய என்பிரான் என்பிராட்டிக்கு ஜலம் பூவோடு தூப மறந்தறியேன் தமிழோடு இசைபாடல் மறந்தறியேன் நலம் தீங்கினும் உனை நான் மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். ஹாம் இல்லக விளக்கது எடுப்பது சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது வல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கே நம சிவாயவே. வாம் அன்னம் பாலிக்கும் தெல்ல சிற்றம்பலம் பொன்னும் பாவிக்கும் மேலும் புவிசை அன்பு கண்டு இன்புருமாறி இன்னும் பாவிக்குமா இப்பிறவியே. வாம் அம்பிகவதாரமாவால் அஷ்டபோத படையுமாகும் அநேக கோடி சக்தி பரிகாரங்களாவாதாயே தயாபரி சர்வலோகநாயகி அம்பிகை பச்சவாய முத்தேம். நவநந்தன பூரணி நான் மறை உணர்ந்திடும் நாயகி முக்கண்ணி அம்மா பொன்னினி பொற்பாத செல்வினி புவனத்துவார் வளம் வரும் புவனேஸ்வரி தாயே பச்சவாழையம்மா. எக்கால தேவி என்று திக்கலாம் பேர் எக்கால தேவி என்று எல்லம்மை காளி என்று அம்பிகை பச்சவாழ முத்தே. ஆடினாய் லோகமெல்லாம் பச்சையம்மா அடங்கினான் வெட்டிக்குள்ளே பாடினாய் லோகமெல்லாம் பறந்தெழுவாய் லோகம் தனில் அம்பிகை பச்சவாழ முத்தே. ஆச்சரியமா வாழ மூன்று குலகாத்திட ஆதரித்தரு புரிந்தாய் அங்காரமாய் ஏழு பேர் அருவே கருவறுத்த ஆந்தாள் பச்சைமலை குரத்தியன் அரியேன் பேரும் பெற்றால் அருமுனி சாமியை முன்புடி காவலால் யானமேல் அமர வைத்தார். ஆவேசம் கொண்டல்லவோ பரமனுடைய முடிதனில் அடியார்க்கு வரம் தந்தால் அம்பிகை யசோதை பச்சையம்மா என் தாயே பச்சையம்மா அம்பிகை குலதெய்வமே பச்சையம்மா. இஷ்ட தெய்வங்கள் பூவாடகாரி தெய்வங்கள் எல்லாம் இல்லடத்திலே வந்து குடிபுகுந்து இல்லடத்திலே நல்ல செல்வங்களும் தன தானியங்களும் கல்வி செல்வங்களும் பெற்று ஆயுள் செல்வங்களும் பெற்று அன்போடு வாழ்த்தி வணங்க வேண்டும் தாயே. எக்கால தேவி என்று எல்லம்மை காளி என்று திக்கலாம் பேர் பெற்று எக்கால சக்தியானால் திக்கலாம் பேர் பெற்ற எக்கால சக்தியானால் என் நம்பிக்கை குல தெய்வமே பச்சையம்மா. மணிமந்திரவராகினி மாதாங்கினி மண்டலத்தால் துதிக்கின்ற பாகிய லட்சுமினி பாரிமலவல்லினி பகவதி செல்வினி ஜெகமுக வதனினி ஈஸ்வரி மகேஸ்வரி இனிய பஞ்சேஸ்வரினி இடவிடா துதிக்கின்ற பக்தருக்கு தீமைகளை தூசு போல் அகற்றுவாய் சுமங்கின்ற மாதரை எக்காலமும் மடியில் வைத்து சுமக்கின்ற உலக மாதா நவநந்தன பூரணி நான் மறைகள் உணர்ந்திடும் நாயகி முக்கண்ணியம்மா பொன்னினி பொற்பாத செல்வனே புவனத்தோர் வளவரும் புவனேஸ்வரினி புறமிருத்தேன் புறமிருக்கும் பரமேஸ்வரினி நவநவமாய் வடிவாகும் மகேஸ்வரினி நம்பினர் கைவிளக்கே சர்வ சர்வேஸ்வரினி கவலைகளது ஈஸ்வரினி கற்பூர நீர் சுரலி ஜோதியேஸ்வரினி ஓமான பரம்பொருள் ஜெகதீஸ்வரினி அம்பிகை தாயே பச்சை வாழையம்மா குலதெய்வமே ஏகாந்த ஜோதினி எல்லம்மை காலினி திக்கலாம் ஆடுகின்ற எக்கால சக்தினி அம்பிகை பச்சை வாழமுத்தே அம்பிகையே குலதெய்வமே எங்கும் திரிபவள் நீ காக்கும் என் தெய்வமே மந்தர சராசரி மாதாங்கி அம்பிகை பச்சை வாழையம்மா அமர்ந்தாய் லோகமெல்லாம் அடிபணிந்தாய் லோகமெல்லாம் இருந்தாய் லோகமெல்லாம் என் அம்பிகை பச்சை வாழையம்மா பதிபுகுவாய் தன்னில் வந்து பதிபுகுவாய் தன்னில் வந்து பதிவமுர்வாய் அம்பிகை தாயே பர பரமேஸ்வரி ஆதிபராசக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அம்பிகை பச்சை வாழையம்மனே பச்சை வாழையம்மனே பதியமுவாய் அம்பிகை பதிபுகுவாய் நவநந்தன பூரணி நான் மறைகள் ஆடிடும் தாயே தயாவதி சர்வலோக நாயகி சாம்பிராண்டி வாசகி சர்வலட்சுமினி சரஸ்வதினி மனோர்மணினி சினோர்மணினி மகிதலம் பணிந்திடும் அம்பிகை பச்சை வாழையம்மா பதியமுர்வாய் இல்லம் தனில் தாயே பறந்து வந்து மலையலாம் திரிவலாம் அம்பிகை பச்சை வாழையம்மா நீ மலையலாம் திரிந்தவளா மனம் போல் வரமளிப்பாய் தாயே பச்சை வாழையம்மா. ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
வேல்வேல் முருகனுக்கு கந்தவேல் முருகனுக்கு கருணைவேல் முருகனுக்கு ஆறுபடை முருகனுக்கு வேல் முருகனுக்கு திருத்தணி முருகனுக்கு சுவாமி மலை முருகனுக்கு பழனி மலை முருகனுக்கு வேதகுரு முருகனுக்கு ஞானகுரு முருகனுக்கு தேவகுரு முருகனுக்கு வெற்றிவேல் முருகா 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 வெற்றிவேல் முருகா.
ஆ அரோகரா. அரோகரா. அரோ அரோகரா. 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 அரோகரா.
வேலுண்டு வினையில்லை மயில் உண்டு பழமில்லை குகனுண்டு குறவில்லை மனமே சேவல் கொடி உண்டு பழமில்லை மனமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பழமில்லை குகனுண்டு குறவில்லை மனமே சேவல் கொடி உண்டு வளமில்லை மனமே. வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ
ஓம் சரவண பவ ஓம் ஓம் சரவண பவ ஓம் ஓம் சரவண பவ ஓம்.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ
ஓம்
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ. போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் மதிப்போர்க்கு செல்வம் கழித்து வலித்தோங்கம் நிச்சயம் கைகூடும் நிமலத்தி கவசம் தனை சிந்தக்கலையாமதானிப்பவர்க்கு. அமரர் இடதீர அமர் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. அமரர் இடதீர அமர் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஸ்திய நோக்க சரவண பவனார் இஷ்டதற்குதவும் செங்கதிர்வேலான். சஸ்திய நோக்க சபல சரவண பவனார் இஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலான். பாதமிரண்டில் பலமணி சலங்கை கீதம் பாட கினி கினி ஆட மயில் நடனம் செய்யும் மயில் வாகனார் கையில் வேலாயுத காக்க வந்தருளி வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலாய் என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாச மருமக வருக வருக நேச குரமகள் நினைவேல் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக நீரிடன் வேலோன் வருக. சிரகிரி வேலோன் சீக்கிரம் வருக. சரவண பவனே சடுதினில் வன வீணா சரவண வீர நமோ நம திரண சரண திர திர திரண ரவண வருக வருக. அசுரத்த ஐயா வருக என்னை ஆளோன் இளையவன் கையில் பன்னிரு கரமும் பரவல செவ்வாயும் நன்னெறி போன்ற நவரத்னமணியும் ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உயிரையும் சவ்வும் கிளிர் ஒளிபவனே கிளிர்வது சவ்வும் எளிவது ஒய்யாம் நிலவேற்றெனவே நித்தம் ஒளிரும் சண்முகனியும் தனி ஒளிபவனே. குண்டலையாம் சிவன் குகம் தினம் வருக குண்டலியாம் சிவன் குகம் தினம் வருக ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நீரிடம் வேலோ நித்தம் வருக சிரகிரி வேலோன் சீக்கிரம் வருக. ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
வேல்வேல் முருகனுக்கு அரோகராம். கந்தவேல் முருகனுக்கு அரோகராம். கருணவேல் முருகனுக்கு அரோகராம். ஆறுபட முருகனுக்கு அரோகராம்.
அரோகரா.
அழகுவேல் முருகனுக்கு அரோகராம். ஆனந்தவேல் முருகனுக்கு அரோகராம். நவலோக தேவனுக்கு அரோகராம். சத்குரு குமரனுக்கு அரோகரா.